Hi viewers, welcome to VV Creations. இப்போ நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, என்ன விட்டமின் பார்க்க போகிறோம்னா, விட்டமின் B1. Vitamin B1 thiamine அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விட்டமின் வந்து எதுக்கு தான் யூஸ் ஆகுது அப்படின்னா, இது வந்து நம்ம ஃபுட்டை சாப்பிட்ற ஃபுட்டை வந்து எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் ரெட் பிளட் செல்ஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு, அதாவது ரத்த சிவப்பு அணுக்களில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. மெமரி பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வந்து இது யூஸ் ஆகுது. அதாவது நம்ம பிரெயினில் வந்து நியூரோ டிரான்ஸ்மிட்டரோட ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த விட்டமின் B1 வந்து யூஸ் ஆகுது. இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் வந்து இன்ஃபர்மேஷனை வந்து நரம்புகள்லேருந்து பிரெயினுக்கு எடுத்து சொல்கிறதுக்கு ரொம்பவே ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ரோலாக இருக்குது. ஸோ அதுக்கு வந்து இந்த விட்டமின் B1 வந்து யூஸ் ஆகுது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, இது இம்யூனிட்டி சிஸ்டத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் யூஸ் ஆகுது. நம்மளோட இன்டெஸ்டைனில், அதாவது குடலில் வந்து குடலை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கும் நம்மளோட ஹார்ட்டை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கும் இந்த விட்டமின் B1 வந்து யூஸ் ஆகுது. இந்த விட்டமின் B1 வந்து பெர் டேக்கு நமக்கு 2.5லேருந்து 7.5 மைக்ரோகிராம் அளவுக்கு நமக்கு நெசசரியாக இருக்குது. இந்த 2.5லேருந்து நம்ம ரெடியூஸ் ஆகும்போது, அந்த அளவு நமக்கு குறையும் போது, விட்டமின் B1 அளவு குறையும் போது என்னென்ன டிசீஸில் தான் ப்ரொடியூஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா, இது நான் ஹார்ட் பீட்டோட இரகுலர் ஹார்ட் பீட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த ஹார்ட் பீட் வந்து ரெகுலராகவே இருக்காது, ரொம்ப லேசினஸாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் ஸ்கின் எல்லாம் டாட் மாதிரி வந்து வர மாதிரி இருக்கும், டாட் டாட்டாக இருக்கும் ஸ்கின் எல்லாம். அப்புறம் பெரி பெரி அப்படிங்கிற ஒரு டிசீஸை வந்து இது கிரியேட் பண்ணும். இந்த பெரி பெரி வந்து என்ன பண்ணும்னா, நம்ம நரம்புகளையும் பாதிக்கும், அதே சமயத்தில் ஹார்ட்டையும் பாதிக்கும். நெக்ஸ்ட் வந்து பசியே இருக்காது, பசியின்மையாக இருக்கும். ஓகேவா? இந்த ப்ராப்ளம்ஸ் வரக்கூடாதுன்னா நம்ம இந்த விட்டமின் B1 வந்து சப்ளிமெண்ட்டாகவே எடுத்துக்கலாம், சப்ளிமெண்ட்டாகவும் எடுத்துக்கலாம், ஃபுட்ஸ் மூலமாகவும் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட் அதில் பெஸ்ட்டு வந்து ஃபுட் மூலமாக எடுத்துக்கிறது தான் பெஸ்ட்டு. என்னென்ன ஃபுட்ஸ் எல்லாம் இந்த விட்டமின் B1 இருக்குது அப்படின்னாக்கா, ஸ்பினாச் கீரை வகைகளில் இருக்குது. சூரியகாந்தி விதைகள் இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த சூரியகாந்தி விதைகளில் 100 கிராம் சூரியகாந்தி விதைகளில் பார்த்திங்கன்னா 0.1 கிராம் மில்லிகிராம் அளவுக்கு இந்த விட்டமின் B1 வந்து இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பாயில் பண்ண ஃபிஷ்ஷில் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஹோல் கிரைன்ஸ், முழு தானியங்கள் இருக்குது பார்த்திங்களா, அதுலேயும் சிறுதானியங்கள்லையும் ஆல் டைப் ஆஃப் நட்ஸ்லையும் வந்து இந்த விட்டமின் B1 வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு க்ரீன் பீ இருக்குல்ல, பச்சை பட்டாணி, அதுலேயும் வந்து இந்த விட்டமின் B1 வந்து இருக்குது. ஸோ விட்டமின் B1 அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் நம்ம மைண்டுக்கு வரும் வந்து மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகிற ஒரு விட்டமின் அப்படின்னு நமக்கு மைண்ட் ஃபஸ்ட்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நரம்புகளுக்கு ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.